நம சிவாய. மரணத்திற்கு பின் மறு உலக வாழ்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்க்க இருக்கோம். இந்த உலகத்தில் பிறப்புங்கிறது எந்த அளவுக்கு நிதர்சனமோ அதே மாதிரி இறப்புங்கிறதும் நிதர்சனமான ஒரு உண்மை. இறப்புங்கிறது ஒரு இயற்கையான நிகழ்வு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் அது நம்மளை சுற்றி நமக்கு வேண்டியவங்களுக்கு ஏற்படும் பொழுது அந்த நிகழ்வை நம்ம மனது ஏற்றுக்க மறுக்குது. ஒருவேளை நமக்கு வேண்டியவர்கள் இறந்ததற்கு அப்புறம் கூட அவங்கள நம்மளால் பார்க்க முடியும், அவங்க கிட்ட நம்மளால் பேச முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அது எவ்வளவு நல்லா இருக்கும். இது சாத்தியமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இது சாத்தியம்தான். இறந்தவர்களை பார்க்கலாம், இறந்தவர்களோட பேசவும் முடியும். அதற்கு ஒரு சில விஷயங்களை முயற்சி செஞ்சு கற்றுக்கணும். ஒரு சிலருக்கு அது இயற்கையாகவே இறைவனுடைய வரப்பிரசாதம் மாதிரி இயற்கையாகவே கிடைச்சிருது. ஒரு சிலர் அதை பயிற்சி செஞ்சு கற்றுக்குருவாங்க. இறப்பிற்கு பிறகு அந்த ஆத்மாவின் நிலை என்ன, அது எங்கே இருக்கும், அதன் மனநிலை எப்படி இருக்கும், அந்த ஆத்மா அந்த இறப்பை எப்படி ஏற்றுக்கிறோம், அவங்க பிறந்து வளர்ந்த இடத்தை விட்டு அந்த ஆத்ம உலகத்திற்கு அது எப்படி போகும், அந்த ஆத்ம உலகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் இனிமேல் பார்க்கலாம். ஒரு மனிதனுடைய உடம்புல இருந்து அவங்களுடைய உயிர் பிரிஞ்சதற்கு பிறகு ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு காலகட்டத்திற்கு இந்த பூமியில இருக்கும். அதாவது மூன்று நாள், பதினோரு நாள், இருபத்தோரு நாள், முப்பது நாள். ஒரு சில ஆத்மாக்கள் ஆத்ம சாந்தி அடையாமலேயே இந்த பூமியிலேயே கூட பல ஆயிரம் வருடங்கள் கூட இந்த பூமியிலேயே கூட இருப்பாங்க. அதாவது உதாரணத்திற்கு தற்கொலை செய்து கொண்ட ஆத்மாக்கள் இந்த பூமியிலேயே பல ஆயிரம் வருடங்கள் இருப்பாங்க. இயற்கை மரணம் அடைஞ்சவங்க ஒரு சில காலகட்டத்திற்கு பிறகு, அதாவது அவங்கவங்க குடும்ப வழக்கப்படி செய்த காரியங்கள் முடிந்த பிறகு அவங்க ஆத்மலோகத்திற்கு அவங்க போயிருவாங்க. ஆத்மலோகத்திற்கு போன அவங்க அவங்கவங்களுடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப அந்தந்த இடத்துல அவங்கவங்களுக்கான இடத்துல அவங்க அங்கே வசிப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மூன்று பிரிவுகளாக அந்த இடம் இருக்கும். ஒன்று இருளான பகுதி, இரண்டு இருளும் வெளிச்சமும் கலந்த பகுதி, மூன்று நல்ல வெளிச்சம் நிறைந்த பகுதி. பாவம் அதிகம் செஞ்சவங்க இருள் நிறைந்த பகுதியிலையும், பாவமும் புண்ணியமும் சேர்ந்து செஞ்சவங்க இருளும் வெளிச்சமும் கலந்த பகுதியிலையும், புண்ணியம் மட்டுமே செஞ்சவங்க நல்ல வெளிச்சம் இருக்கும் பகுதியிலையும் இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய காலகட்டம் அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த பாவ புண்ணியங்கள் கழிந்து அவங்களுடைய காலகட்டங்கள் முடிந்ததற்கு பிறகு அவங்க இந்த பூமியில மறுபிறவி எடுப்பாங்க. அதுவரை, அதாவது அந்த மேல் உலகத்துல அவங்க ஆத்மா இருக்கிற வரைக்கும் அவங்கள சந்திச்சு அவங்க கிட்ட பேச முடியும். மேலும் பல தகவல்கள் தொடரும்.